அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து சரியாக 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்தது. சிறுவாணி மெயின் ரோடு, ஈஷா போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, 3 கடைகளோட மொத்தமாக 61 சென்ட்டோட இந்த இடம் வந்து விற்பனைக்கு இருக்குது. கோவை ரெசிடென்சி வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. 3 கடைகள் இடத்தோட மொத்தமாக 61 சென்ட். ஒரு சென்ட்டோட விலை 12 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள். மார்க்கெட் வேல்யூலேருந்து பார்த்தீங்கன்னா 30% அளவுக்கு கம்மிச்சு தான் தராங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.